தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையிலும் சமூக நீதி பாதையிலும் கொண்டு செல்லும் திராவிட மாடல் அரசிற்கும் திராவிட மாடல் அரசின் நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மேலும் வலிமை சேர்க்கின்ற வகையில் நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை தமிழ்நாட்டு மக்களின் மனங்களை கவர்ந்த இளம் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எனது இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தனது கடுமையான உழைப்பின் காரணமாக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தீவிர அரசியல் களத்தில் களமாடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் tamilnadu மற்றும் புதுச்சேரி உட்பட சூறாவளி சுற்றுப்பயண பிரச்சாரம் மேற்கொண்டதின் காரணமாக dravidamunnetrakazhagam கூட்டணி tamilnadu மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் முப்பத்தொன்பது இடங்களில் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியின் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணமாக அன்றைக்கு இளம் தலைவராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சாதாரண தொண்டனாக விளங்கிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பங்கு மிக முக்கியமானது என்பதை உணர்ந்த காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை நான்காம் தேதி அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு இளைஞர்களுக்கு புது ரத்தம் பாய்ச்சி சுறுசுறுப்போடும் துடிப்புடன் செயல்பட வைத்தார். இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு துரிதமாக செயல்பட்டு இளைஞர்களை ஊக்கப்படுத்தி tamilnadu முழுவதும் இளைஞர்களை கொண்டு பாசறைகளை நடத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாறுகளை இளைஞர்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளரையே சாரும். அதன் பிறகு நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலில் tamilnadu முழுவதும் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் சூறாவளியாய் பம்பரம் போல் சுயன்று ஒற்றை செங்கல்லை வைத்து இந்திய அரசியலையே புரட்டி போட்டு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் dravidamunnetrakazhagam ஆட்சி அரியணையில் ஏறுவதற்கும், குறிப்பாக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு dravidamunnetrakazhagam அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கும் ஆட்சியின் நாயகராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் கம்பீரமான ஒரு முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கும் முக்கிய காரணமாக விளங்கியவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் நின்று எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று முதல் முறையாக சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைத்த மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களில் நேரடியாக களத்திற்கு சென்று அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து உடனுக்குடன் அந்த தீர்வை நிறைவேற்றியதன் பிறகு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் தொகுதியில் இல்லையே என்கின்ற ஏக்கத்தை உருவாக்குகின்ற வகையில் அவருடைய மக்கள் பணி சிறப்பாக இருந்தது. அதன் காரணமாகவே தொடர்ந்து அவர் அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்கின்ற கோரிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளுடைய சார்பாகவும் பொதுமக்களுடைய சார்பாகவும் இருக்கின்ற ஒரே வார்த்தை திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்கின்ற ஒரே கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் இவருடைய மக்கள் பணியை சிறப்பாக செயல்படுகின்றார். இவருடைய மக்கள் பணி என்பது ஒரு தொகுதியில் மட்டும் நின்றுவிடக் கூடாது என்பதை உணர்ந்த காரணத்தினால் இவருடைய மக்கள் பணி tamilnadu முழுவதும் தேவைப்படுகின்றது. அதன் காரணமாகவே இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் பதினான்காம் தேதி tamilnadu இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை திட்ட செயலாக்கத்துறையின் அமைச்சராக அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை திட்ட செயலாக்கத்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்ற திரு மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் tamilnadu முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் விளையாட்டு திடல் அமைத்திட நடவடிக்கை உடனடியாக எடுத்தார். அது மட்டுமல்லாமல் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் விளையாட்டு பொருட்களை வழங்கி அவர்களை விளையாட்டில் ஆர்வம் காட்ட வைத்தார். அதோடு அவருடைய பணி நின்று விடாமல் விளையாட்டை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகையும் விளையாட்டு பொருட்களையும் வழங்கி அவர்களுடைய விளையாட்டை மேம்படுத்தினார். குறிப்பாக ஆசிய துணைக்கண்டத்தின் விளையாட்டின் தலைநகரமாக இன்றைக்கு சென்னையை உருவாக்கி இருக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய பணியை பாராட்டுவதற்கு வார்த்தைகள் இல்லை. அந்த வகையில் இவருடைய மக்கள் பணி என்பது மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் களம் எதிரில் வந்தது. இப்போது tamilnadu மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் நேரடியாக களத்தில் இறங்கி சூறாவளியாய் பம்பரம் போல் சுயன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். இப்போது இவருடைய பிரச்சாரத்திற்கான பெயர் என்ன தெரியுமா? பிரச்சார பீரங்கி, பிரச்சார நாயகன் என்ற பெயர் எடுக்கின்ற வகையில் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எளிமையாக மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்களோடு இவர் பேசுகின்ற அந்த விதம் மக்கள் எளிதில் அவரோடு பின்னி பிணைகின்ற வகையில் இவர் மக்களுக்கான தலைவர், மக்களுக்கான இளம் தலைவர், இவர்தான் நம்மை அடுத்த தலைமுறையை பாதுகாக்கின்ற ஒரு தலைவர் என்பதை இந்த நாட்டு மக்கள் உணர்ந்த காரணத்தினால் இந்திய கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவு நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற ஒரு மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு மாபெரும் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என்று சொன்னாலும் அந்த வெற்றிக்கு முக்கியமானவர் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இன்றைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையே சாரும் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது. இந்திய தேசமே திரும்பி பார்த்தது. நாற்பது தொகுதியிலும் ஒரு இயக்கம் எப்படி தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்கின்ற வகையில் அனைத்து இந்திய தேசிய தலைவர்களுடைய கவனத்தை தமிழ்நாட்டின் பக்கம் திருப்புகின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு உறுதுணையாக இன்றைக்கு இளம் தலைவர் மாண்புமிகு அமைச்சர் செயல்பட்டதன் காரணமாக இப்படி செயல்படுகின்ற ஒரு மகத்தான இளம் தலைவருக்கு ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்க கூடாது என்கின்ற கேள்வி தொடர்ந்து கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கைகளுக்கெல்லாம் ஒரு விடையளிக்கின்ற வகையில் அவருடைய மக்கள் பணியை பாராட்டுகின்ற வகையில் தொடர்ந்து இளைஞர்களை பொதுமக்களை கவருகின்ற மக்களின் மனங்களை வென்ற இளம் தலைவருக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார். இவருடைய மக்கள் பணி மென்மேலும் சிறக்க வேண்டும். அடுத்த தலைமுறையை வழிகாட்டக்கூடிய ஒரு மகத்தான இளம் தலைவர். இவர் முன்னே சென்றால் இளைஞர்கள் பின்னே செல்ல காத்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி பாதையில் செயல்படுகின்ற dravidamodel ஆட்சிக்கும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர் அன்பு தளபதி அவர்களுக்கும் வலு சேர்க்கின்ற வகையில் இவரது மக்கள் பணி தொடர வேண்டும் என்பதை தெரிவித்து வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.